வணக்கம். இன்றைய தினம் நான் பேச இருக்கும் பொருளானது ஆண் பெண் நட்பில் ஆணானவன் வந்து அண்மையில் ஒருவர் கூறிய ஒரு கருத்து என்னவென்று சொன்னால், ஆண்களோடு கதைப்பது வந்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் சுத்துமாத்து செய்வார்கள். ஆனால் இந்த பொம்பளை பிள்ளைகளோடு கதைக்கும் போது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆக மிஞ்சினால் யாரும் வந்து ஒரு அழுகை அழுவார்கள், தங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் காசை கேட்பார்கள். மற்றும்படி எந்த ஒரு விதத்திலும் ஒரு பெண்ணோடு கதைப்பதால வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ளாக நாங்கள் மாட்டுவோம் என்று சொல்லி ஒரு ஆண் கூறிய கருத்து உண்மையிலே வந்து எனது வாழ்வை வந்து மீள பார்க்க வைத்தது. ஏனென்று சொன்னால், நாங்கள் ஆண்களுடனான நட்புக்கள் அது வந்து எவ்வாறு எமது வாழ்வை பாதிக்கின்றது என்பதை குறித்தான ஒரு காணொளி தான் இது. நான் பார்த்த விடயங்கள், நான் சொந்த அனுபவத்தில் நான் சந்தித்த விடயங்களை தொகுத்த ஒன்றாகத்தான் இது அமைகின்றது. ஒரு விடயம் வந்து ஆண்கள் கதைக்கும் விதங்கள், அதாவது அவர்கள் யூஸ் பண்ணும் வார்த்தைகள், டார்லிங், கண்மணி, கண்ணே என்று சொல்லி அவர்கள் வந்து சந்தித்த உடனேயே அவ்வாறான வார்த்தைகளை இலகுவாக பயன்படுத்துகின்றார்கள். இன்னுமே நாங்கள் பெண்கள் வந்து போய் ஒரு ஆணுடன் கதைக்கிறதற்கு ஒரு தயக்கம் பரவலாக இருக்கின்றது. சொல்வார்கள் 2000 கிட்ஸ், அதாவது இப்ப பிறந்த இந்த மிலேனியத்து பெண் பிள்ளைகள் வந்து மிகவுமே அட்வான்ஸ்டாக இந்த ஆண் பெண் உறவுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி, அது உண்மையாக இருக்கலாம். எனக்கு அந்த அவர்களுடனான அந்த உறவு இல்லாதபடியால் நான் மற்றவர்கள் கூறிய கருத்துக்களை வைத்துத்தான் அதை நான் நினைக்கின்றேன். ஆனால் பொதுவாக பெண் என்று, அதாவது விசேஷமாக 80களில் 90களில் யாழ்ப்பாணத்தில் பிறந்த பெண் பிள்ளைகளாக நாங்கள் இருப்போமானால் இன்னுமே வந்து எங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கு. ஒரு ஆணிடம் போய் வந்து ஹலோ சொல்லவோ அல்லது வந்து ஆணிடம் நீங்கள் வடிவாக இருக்கிறீர்கள் என்று சொல்லவோ வந்து சொல்றது வந்து சாதாரண விடயம் எங்களுக்கு இல்லை. ஆனால் ஆண்களுக்கு அது ஒரு சாதாரண விடயம். அவர்கள் வந்து உடனே பார்த்தோன்னே ஹலோ சொல்லுவார்கள், உடனே பார்த்தோன்னே நீங்க வடிவா இருக்கிறீங்கள் என்று எல்லாத்தையும் இலகுவாக சொல்வார்கள். சில ஆண்கள் சொன்னார்கள், அவ்வாறு அப்படி அவர்கள் கதைத்தார்கள் என்றால் பொம்பளை பிள்ளைக்கு கோபம் வந்துடும். ஆகவே அந்த அவர்கள் எவ்வாறு அணுகுவார்கள் என்று சொன்னால், நான் சந்தித்த ஒரு விடயம், ஒரு ஆண் வந்து எனக்கு தெரிந்த ஒரு ஆண் ஒரு பெண்ணுடன் கதைக்கோணும் என்றதற்காக அவர் யூஸ் பண்ணினது என்ன, அவ உங்களோட கதைக்கோணுமாம்னு சொல்லி அந்த ஒரு சம்பாஷணையை உருவாக்கி அவர் கதைக்க தொடங்கினார். எனக்கே பெரும் ஷொக் ஆகிட்டது. என்னன்னு சொன்னால், எனக்கும் அந்த பெண்ணுக்குமோ எந்த ஒரு தொடர்புமே இருக்கவில்லை, நான் கதைக்கோணும் என்று ஆசைப்படவில்லை. ஆனால் அவர் அந்த சம்பாஷணையை உருவாக்குறதுக்காக வந்து அவர் வந்து என்னை யூஸ் பண்ணினார். இவ்வாறு அவர்கள் வந்து அவ்வாறான செயல்களூடாக வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து ஒரு கண்டெக்டை உருவாக்க ட்ரை பண்ணி உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இது இலகு என்று சொன்னால், ஒரு ஆணாதிக்க சமுதாயத்தில் அவர்கள் பிறந்திருப்பதால வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து பெண்ணை அணுகுவது வந்து இலகுவாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த விடயம் வந்து அவர்கள் இவ்வாறு கதைக்கும் போது அவர்கள் வந்து எப்பவுமே வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணுவதுன்னு சொல்லுவார்கள். அதாவது வந்து தங்களுடைய பிரச்சனை, ஐயோ எனக்கு சாப்பாடு இல்லை, சமைக்க தெரியாது. இப்ப வந்து அது ஒரு பரவலான, அதாவது விசேடமாக வெளியூர்களில் கொழும்பில் எல்லாம் நிறைய பேர் வந்து வீட்டுக்கு அடிக்கடி செல்ல முடியாத நிலையில் இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் கூறும் ஒரு ஆதங்கம் வந்து வீட்டு சாப்பாடு இல்லை, ஆகவே ஐயோ எனக்கு வீட்டு சாப்பாடு வேணும் என்று சொல்லுவார்கள். ஆகவே நாங்கள் அந்த பரிதாபப்படும் அந்த பெண்களின் இளகிய மனசு, அந்த பரிதாபத்தை வந்து அவர்கள் வந்து அட்வான்டேஜா எடுப்பார்கள். ஆகவே அவர்கள் வந்து அந்த பொய்கள் சொல்லுவது வந்து பரிதாபத்தை உருவாக்குவதற்கான பொய்கள் சொல்லுவது மிகவுமே இலகுவான விடயம் அவர்களுக்கு. அண்மையில் நான் சந்தித்த ஒரு பெண் வந்து திருமணமான ஒரு பெண், இந்த ஆண் வந்து தன்னுடைய பிரச்சனைகளை பகிர்ந்து அவன் உண்மையிலேயே வந்து அந்த ஆண் மீது மிகவுமே இரக்கத்தை காட்ட தொடங்கிவிட்டால், அந்த இரக்கம் வந்து அந்த அவ வந்து அப்படியே இழுத்து கொண்டு போற அளவுக்கு போய்விட்டது. ஆகவே வந்து இந்த விடயங்களில் அவர்கள் வந்து எல்லாரும் பொய் சொல்லுவார்கள் என்று இல்லை, ஆனால் அந்த ஒரு பொய் சொல்லக்கூடிய சான்ஸ் இருக்கு என்று சொல்லி ஒரு சந்தேகத்துடன் பார்க்கிறது வந்து எப்பவுமே நல்லம். என்னன்னு சொன்னால் அவர்கள் கதைத்து கதைத்து நல்ல அனுபவம் இருக்கிறது, எவ்வாறு கதைப்பது என்பது வந்து அவர்கள் மிகவுமே வந்து ஜம்பவான்கள். ஆகவே இவ்வாறான பெண்ணின் மனதை, இந்த இளகிய மனதை கவர்வதற்காக அவர்கள் வந்து ஈவன் வந்து நாங்கள் நார்மலாக ஆண் அழுவதை காண்பதில்லை. ஆனால் சில ஆண்கள் வந்து அழுது கூட தங்களுடைய அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அவர்கள் மிகவும் திறமையானவர்களாக காணப்படுகின்றார்கள். ஆகவே அந்த விடயத்தில் வந்து நாங்கள் மிகவும் உஷாராக இருக்கணும். நான் எனக்கு கூறி இருக்கும் ஒரு விடயம் வந்து, நான் எந்த ஒரு ஆணின் தாயும் இல்லை, அவனுக்கு சாப்பாடு பரிமாறவோ அவனை கவனிக்கவோ அவனுடைய அம்மா நான் இல்லை என்றதில் மிகவும் தெளிவாக இருக்கின்றேன். அல்லது வந்து நம்மை மாதிரி பெண்களை வந்து அவர்கள் வந்து ஒரு தாய் ஸ்தானத்தில் ஒரு தாய் மாதிரி அணுகி தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய பயன்படுத்தலாம். அடுத்த விடயம் வந்து அவர்கள் நாங்கள் கால் பண்ணும்போது அவர்கள் ஆன்சர் பண்ணாமல் அவர்கள் ஆன்சர் முற்றாக அவர்கள் வந்து நான் பிறகு கால் பண்றேன் என்று தான் எப்பவும் சொல்வார்களானால் அதுவும் வந்து ஒரு ரெட் ஃபிளாக். ஏனென்று சொன்னால் இவ்வாறான ஆண்கள் வந்து அவர்கள் வந்து திருமண பந்தத்தில் இருக்கிறதற்கு சான்ஸ் இருக்கு. அவர்கள் தங்களுக்கு உரிய சரியான நேரத்தில் தான் கால் பண்ணுவார்கள், மற்றும்படி அவர்கள் ஃபோனை ஆன்சர் பண்ண மாட்டார்கள். அதுவும் வந்து அவர்கள் மிகவும் அருமையாக அதையும் கதைப்பார்கள், வேலை பளுவை சொல்லுவார்கள். அண்மையில் ஒரு ஆண் ஒருவரிடம் நான் இதை கூறிய போது அவர் சொன்னார், இல்லை உண்மையில் எனக்கு வந்து மனைவி இல்லை, கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை, நான் வேலையில் இருப்பதால் தான் இவ்வாறு கூறுகிறேன் என்று சொன்னார். அது உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் சொன்னேன், இதுதான் சாதாரணமாக நடக்கும் விடயம். ஆகவே நீங்கள் எப்படிப்பட்ட நபர் என்று எனக்கு தெரியாது, ஆனால் இது வந்து ஒரு சாதாரண விடயம் என்று அவரிடம் கூறினேன் என்று சொன்னால் இது பரவலாக நடக்கின்ற ஒரு விடயம். ஆகவே ஒன்றை நாங்கள் அறிந்து விட்டு பிறகு வந்து பாவம் பார்த்து பரிதாபம் பார்த்து அவர் சொல்றது சரிதான் என்று, மற்றது வந்து நாங்கள் ஒரு ஆணுக்காக வந்து நாங்கள் எங்களை வந்து மாற்றி அமைக்கின்றோம். ஒரு பெண் வந்து ஆணுக்கு எப்ப ஃப்ரீயோ அது அந்த நேரம் நாங்கள் கதைக்கிறதுக்கு ரெடி, அவனை சந்திக்கிறதுக்கு ரெடி, எல்லாத்துக்கும் வந்து அவன் சொல்றபடி நாங்கள் நடக்க ரெடி. ஆனால் நாங்கள் சொல்றதை எத்தனை ஆண்கள் கேட்பார்கள்? நான் இப்ப கதைக்க மாட்டேன், நான் இப்ப பிஸி, நான் சொல்ற டைம் நீங்கள் கதைக்கோணும் என்று சொல்லி எங்களால ஏன் அவ்வாறான வரையறைகளை போட முடியாது என்பது தான் எனது கேள்வி. ஏனென்று சொன்னால் இந்த ஆண்களை சந்தித்தபடியால் தான் நான் எனது வரையறைகளை போட்டு கொண்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் இவர்கள் தான் எனக்கு படிப்பனையாக இருக்கிறார்கள். அவர் செய்கிறது பிழை என்று சொல்வதற்கு பதிலாக நானும் எனது வரையறைப்படி அவன் இவ்வாறு தான் என்னை நடத்துகிறான் என்று சொன்னால் அதுக்கு நான் முடியாது, இல்லை, மாட்டேன் என்று சொல்லி ஏன் நான் என்னை அவனுக்கு நிகராக உருவாக்க முடியாது, அவ்வாறு நான் என்னை உருவாக்கணும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் நான் வந்து என்னை மாற்றி அமைத்தனான். என்னென்னு சொன்னால் அவர்களுக்கு வந்து இலகு இவ்வாறு கதைக்கிறதுக்கு, அதாவது மறந்து போனேன், ஏலா நான் இன்றைக்கு முடியாது, அதெல்லாம் வந்து இலகு. ஆனால் பெண்கள் எங்களுக்கு வந்து அவை வந்து மிகவுமே புதுமையான விடயங்கள். ஒரு நபரிடம் வந்து இல்லை நான் இப்ப கதைக்க மாட்டேன், பிறகு கதைப்பேன், இப்ப செய்ய மாட்டேன் என்று மாட்டேன், முடியாது, நான் சொல்ற டைம் தான் நீங்கள் கால் பண்ணணும் என்றெல்லாம் சொல்றது வந்து திமிர், அகங்காரி, செல்ஃபிஷ் என்ற பட்டங்களை அவர்கள் எங்களுக்கு தருவார்கள். ஆனால் அந்த பட்டத்தின் மத்தியிலும் நாங்கள் பயணிக்க வேண்டியதுதான் எங்களுடைய ஒரு கடமையாக இருக்கின்றது. அடுத்த விடயம் வந்து இந்த ஆண் வந்து எங்களை வெளியில் கூட்டி கொண்டு போகும்போது அவன் செலவழிக்கும் பணம். உண்மையிலே வெளிநாடுகள் வந்து 50-50 என்று சொல்லுவார்கள். நாங்கள் வெளியில் போகும்போது இருவரும் வந்து சமமாக நாங்கள் வந்து பகிருவோம். அப்ப அதால வந்து யாருக்குமே வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாங்கள் வந்து சில வேளை வந்து ஒரு சாப்பிட போகும்போது இருவரும் வந்து இருவருக்கும் வந்து ஒரு துணையாக நாங்கள் போய் வருவோம். வந்து இது வந்து ஒரு காதலன் காதலியோ அல்லது ஒரு ஒன்றாக இருக்க தேவையில்லை. ஒரு சாதாரணமாக ஒரு நபரோடு வந்து வெளியில் போயிருந்து சாப்பிட்டுட்டு வாரது. இது ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லை. இது வந்து ஒரு தொடர் கதையாக செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் ஒரு சந்திப்பு, அந்த சந்திப்பில் நாங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வது, அத்தோடு அந்த உறவை வந்து அந்த இடத்தில் முடித்து கொள்ளலாம். அவ்வாறாக வெளிநாடுகளில் வந்து வாழ்க்கையானது வந்து மிகவுமே வந்து அவர்கள் வளர்ச்சி அடைந்துள்ளார்கள். ஆனால் இந்த நாட்டில் வந்து வெளியரங்கமாக ஒரு ஆணும் பெண்ணும் இருந்து சாப்பிடுவது என்பது அது ஒரு லவ்வர்ஸாகத்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு கற்பனை வந்து இந்த நாட்டு இலங்கை நாட்டில் இருக்கின்றது. ஒரு ஆணோடு போனால் நீங்கள் கப்பிள்ஸ் தான், நீங்க மேரி பண்ணிட்டீங்களா அல்லது நீங்க பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டா, அந்த இது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் என்று சொல்ற அளவுக்கு நாங்கள் இன்னும் பக்குவம் அடையவில்லை. ஆகவே நாங்கள் இந்த சமுதாயம் பக்குவம் அடையவில்லை என்றதற்காக வந்து நாங்கள் எங்கள் நட்புகளை தொடர்ந்தால்தான் மாற்றத்தை உருவாக்கலாம். ஆகவே இவ்வாறு நட்புகளை தொடரும் ஒரு நபரை சந்திக்கும் போது, அவருடன் வெளியில் போகும்போது ஒரு ஆண் கட்டாயம் அந்த பெண்ணுக்கு வந்து செலவழிக்கணும் என்ற ஒரு நிலைமையை வந்து ஆண் மாற்ற வேண்டியது மிகவும் முக்கியம். என்று அது தேவை, அதால வந்து அவர்கள் வந்து தேவையில்லாமல் வந்து தமக்கு மேலாக வந்து செலவழிக்கிறார்கள். செலவழித்த ஆண்களை நான் பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டேன். நானே கேட்டேன், ஏன் நீங்கள் இவ்வாறு செலவழிக்கணும் என்று. அவர் சொன்னார், இல்லை, நீங்கள் என்னோடு இருக்கும்போது நான் தானே உங்களுக்கு செலவழிக்கணும் என்று. ஆகவே நானும் அவரோடு வந்து எந்த ஒரு இதுவும் படனேலே ஓகே செலவழிங்கோன்னு விட்டுட்டேன். ஆனால் செலவழிக்கின்ற காரணத்துக்காக வந்து நாங்கள் வந்து அவர்களுக்கு வந்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும், அல்லது வந்து அவர்களுக்கு வந்து அவர்கள் கேட்கறதற்கு வந்து நாங்கள் இசைந்து போகணும் என்ற அவசியம் இல்லை. இது நாங்கள் பெண்கள் விடும் பிழை. ஒரு ஆள் வந்து ஒன்றை செய்கின்றார், எங்களுக்கு நன்மை செய்கின்றார் என்று சொன்னால் நாங்கள் திருப்பி அவர் கேட்கிறதுக்கு அதை செய்யணும் என்ற அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் கேட்டு உதவியை பெற்றாலும் வந்து அந்த உதவிக்கு நிகராக எங்கள் உடல் வந்து ஒரு நாளுமே வந்து கொடுக்கப்படக்கூடாது. உடல் வந்து மிகவுமே ஒரு பொக்கிஷமான ஒரு விடயம், ரைட்? இது வந்து கிரெடிட் கார்டை விட மிகவுமே வந்து ஒரு விலையுயர்ந்த பொக்கிஷம். நாங்கள் வந்து ஒரு ஆள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சாப்பாட்டை வாங்கி தந்தால் வந்து நாங்கள் அவருக்கு வந்து அந்த கிரெடிட் கார்டை கொடுக்க மாட்டோம். நாங்கள் வந்து அவர் சாப்பாடு வாங்கி தந்தாருன்னு நன்றி செலுத்தினாலும் வந்து அதை வந்து ரைட் நன்றியை செலுத்துவோம், அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் அந்த நன்றியை தெரிவிக்கலாம். அதற்காக வந்து நாங்கள் வந்து என்னிடம் இப்ப பணம் இல்லை, ஆனால் என்னிடம் ஒரு கிரெடிட் கார்டு இருக்கு, அதை கொண்டு போங்கள் என்று நாங்கள் ஒரு நாளுமே சொல்ல மாட்டோம். அதே மாதிரி தான் எங்களுடைய உடல் வந்து மிகவுமே வந்து பொக்கிஷமானது. ஆகவே அவர்கள் செய்யும் உதவிக்காக இந்த எம்மை வந்து நாங்கள் பலியாடாக ஆக்கக்கூடாது. அவர்கள் அதை எதிர்பார்த்தாலும் அதுக்கு மாட்டேன், முடியாது என்று அந்த ஒரு வரையறையை விதித்து உதவிகள் செய்யும் சமயத்தில் உதவிகளை பெறும் வேளையில் வந்து அந்த உதவியை பெற்று அதற்கு நன்றியோடு அந்த நன்றியை வந்து நாங்கள் எந்த ஒரு விதத்திலும் வந்து அவர்கள் எங்களை உபயோகிக்கும் விதத்தில் நாங்கள் அதை கொடுக்காது எங்களை பாதுகாத்து கொள்வது வந்து மிகவுமே அவசியம். ஏனென்று சொன்னால் இது வந்து ஆண்களும் வந்து சில சில விடயங்கள் வந்து அவர்களுடைய இரத்தத்தில் ஊறி போய் இருக்கின்றது. அதாவது வந்து ஹெல்ப் பண்ணினா வந்து எதை கேட்டாலும் பெண் வந்து ஆம் என்று சொல்லி விடுவாள் என்ற ஒரு நிலைமை அவர்களுக்கு இருக்கின்றது. எங்களுக்கும் வந்து அப்படி ஹெல்ப் பண்றவருக்கு நாங்கள் உதவி செய்யணும் என்ற ஒரு மனநிலை இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் நாங்கள் பெண்கள் வந்து நாங்கள் ஒரு தனித்த பெண்களாக இருக்கலாம், விவாகரத்தான பெண்களாக இருக்கலாம், எங்களுக்கு குழந்தைகள் இல்லாமல் இருந்தாலும் ஒரு தாய் என்ற ஒரு நிலைமை வந்து ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் இருக்கின்றது. அதாவது ஒரு பெண் வந்து தாயை போல அவள் வந்து கொடையாளியாகத்தான் இருக்கின்றாள். அவள் வந்து எதுக்குமே வந்து அவள் வந்து ஒரு ஆணை விட ஒரு பெண் தான் வந்து மிகவும் அதிகமாக இந்த சமுதாயத்துக்கு தன்னையே வழங்கக்கூடிய விதத்தில் அவள் வந்து பிறந்திருக்கிறாள். ஆகவே அவளுக்கு வந்து உதவிகள் செய்வது, உதவிகள் பெற்றாலும் அதற்கு வந்து நன்றி கடன் செலுத்தும் விதத்தில் அதை வெளிப்படுத்துவதெல்லாம் வந்து அவளுடைய இரத்தத்திலும் ஊறி போய் இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான ஆண்களை சந்திக்கும் போது அவர்களுடைய நிறைய ஆண்கள் வந்து வெளிநாட்டில் இருந்து வரும் தமிழ் ஆண்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் வந்து நிறைய பணம் இருக்கின்றது. இந்த சமுதாய பிரச்சனையை வந்து அவர்கள் மிகவுமே இலகுவாக வந்து யூஸ் பண்ண சான்ஸ் இருக்கு. ஈவன் வந்து குழந்தைகள் உள்ள பெற்றோர்கள், தாய்மார், மனைவிமார் இந்த நேரத்தில் வந்து இருக்கின்ற பிரச்சனை காரணமாக அவர்கள் இலகுவாக வந்து பணத்தை காட்டியோ அல்லது பொருட்களை கொடுத்தோ இந்த பிள்ளைகளுக்கு அவர்கள் கொடுத்தோ வந்து இந்த மனைவியின் அந்த அன்பை, அந்த தாயின் அன்பை வந்து தம் பக்கம் இழுக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. வெளிநாடுகளில் வந்து இவ்வாறான உறவுகள் வந்து மிகவுமே வந்து சாதாரண விடயம். ஒரு பெண்ணை வந்து டார்லிங் என்று கூப்பிடுவது சாதாரண. ஆகவே அதே பழக்கத்தை அவர்கள் இங்கு கொண்டு வருகின்றார்கள். அவர்களையும் நான் பிழை என்று சொல்ல மாட்டேன். என்று சொன்னால் அவர்களுக்கு வந்து இது சாதாரண விடயம். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்கின்ற போது நாங்கள் எங்களுடைய வரையறைகளை மிகவுமே சிறப்பாக வைத்து கொண்டு நாங்கள் மாட்டேன், முடியாது, இதுதான் நான், இதைவிட நான் எதையும் செய்ய மாட்டேன் என்று நாங்கள் தெளிவாக இருப்போமானால் அவர்கள் செய்துட்டு அவர்களே எங்களை விட்டு விலகி போவார்கள். அவர்கள் அல்லது அவர்கள் செய்யாமலே எங்களை விட்டு விலகி போவார்கள். ஆனால் நாங்கள் துணிந்து நின்றோம் என்று சொன்னால் யாருமே எங்களை கிட்ட அணுக முடியாது. அது நான் எனது வாழ்வில் நான் கற்ற பாடம் ஒன்று. ஆகவே ஆணை கண்டு விலகிச் செல்ல தேவையில்லை. நல்ல ஆண்கள் இருக்கிறார்கள், மிகவும் அருமையான ஆண்கள் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவ்வாறான ஆண்களை போற்றுவதும் பெண்கள் எமது கடமை. ஆகவே யாருடனும் வந்து நாங்கள் வந்து சம்பாஷணையை உருவாக்கி அவர்களோடு பேசினால்தான் அது எந்த ஆண் யார் ஆண் என்று எங்களுக்கு தெரியும். ஆகவே இவ்வாறான ஆண்களை நாங்கள் சந்திக்கும் போது நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்வோம். இவ்வாறான விடயங்களை எங்களுடைய மனதில் வைத்து கொள்வோம். வைத்துக்கொண்டு நாங்கள் பயணிப்போம். நாங்கள் எங்களுடைய வரையறையில் மிகவும் தெளிவாக இருப்போம். நான் யாருடைய தாயும் அல்ல அவனுக்கு வந்து பராமரிக்க, நான் யாரையும் பராமரிக்க தேவையில்லை. மற்றது வந்து யார் என்னை எப்படி கூப்பிட்டாலும் அதுக்காக நான் வந்து அந்த பாதையில் செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவன் கூப்பிட்டுட்டு போகட்டும் என்று அவன் எனக்கு செலவழித்தால் அதற்காக நான் அவனுக்கு ஆமாம் என்று சொல்லி அவனுக்கு எனது நன்றி கடனை அல்லது அவனுடைய உதவியை நான் நிறைவேற்ற தேவை அவசியம் இல்லை. நான் நானாக இருக்க முடியும், அவன் உதவி செய்தாலும் எனக்கு என்று சொல்லி நாங்கள் தெளிவாக இருப்போமானால் உண்மையிலே வந்து நல்ல ஆண்கள், எங்களை மதிக்கும் ஆண்கள், எங்களை ஒரு பொக்கிஷமாக பேணும் ஆண்கள் மாத்திரம் எங்களுடைய வாழ்க்கையில் நிலைத்து நிற்பார்கள். மற்றவர்கள் யாவரும் எம்மை விட்டு தாமாவே விலகிச் செல்வார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன்.